சோஸ்ரோ ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 14:37 அதிகாரம். அப்படியே பெலிஸ்தரை தொடர்ந்து போகலாமா? அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று சவுல் தேவனிடத்தில் விசாரித்தான். அவர் அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. இப்போ பெலிஸ்தரோட ஒரு யுத்தம் ஏற்கனவே யோனதான் மூலமாக ஒரு பெரிய வெற்றிக்கு நேராக கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிறார். திரும்பவும் அந்த யுத்தம் இன்னும் நிறைவாகலை, இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. அடுத்தாப்புல மறுபடியும் அந்த யுத்தத்திற்கு தயாராகும் போது சவுல் வந்து வாங்க நம்ம வந்து பெலிஸ்தரை நோக்கி யுத்தம் செய்ய போகலாம் அப்படிங்கும்போது ஆசாரியன் சொல்கிறாரு, நாம இங்கே தேவ சந்நிதியில் சேரக்கடவோம் அப்படின்னு ஆசாரியர் சொன்ன உடனே தேவ சமூகத்துல இதற்காக உத்தரவு கேட்கறதுக்காக ஜெபிக்கிறாங்க. ஆனா கர்த்தர்ட்ட இருந்து பதிலே இல்லை. இந்த பதில் வரல அப்படின்னோடனே இப்ப எங்கேயோ யாரோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனாலதான் கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோடனே சவுல் ராஜா பாளையம் எங்கும் கேட்கிறாரு, யார் என்ன தப்பு பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, வாங்க சீட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சீட்டு போட்டு பார்க்கறாங்க. அப்போ சவுல் குடும்பத்தின் மேலதான் சீட்டு விழுது. அப்போ சவுல் கூட இருக்கிறது யாரு? யோனதான். சவுலுக்கும் யோனதானுக்கும் சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனதான் மேல சீட்டு விழுது. அப்போ யோனதானே, சீட்டு உன் மேல விழுந்திருக்கு, நீ என்ன இருந்தாலும் சாகத்தான் வேணும், நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டதுக்கு சவுல் ராஜா ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, அந்த பழைய காரியத்துல பெலிஸ்தர் ஜனங்களோட யுத்தம் நிறைவேறி முடியும் அளவும் யாருமே ஒண்ணுமே புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனா இது யோனதானுக்கு தெரியாது. ஏன்னா யோனதான் ஏற்கனவே முன்னாடியே போய் அந்த பாளையத்துல சண்டை போட்டதுனால யோனதானுக்கு தெரியாது. யோனதான் திரும்ப இஸ்ரவேல் பாளையத்துக்கு வரும்போது வர்ற வழியில தேன் கூட்டை அவருடைய கோலால எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு தெளிந்த கண்களோடு அவர் வந்து பாளையத்துல வந்து சேர்வார். அவர் சாப்பிட்டுட்டு வர்றதை பார்த்தோன்னே தான் எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க அப்பா வந்து எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. உடனே சவுல் வந்து இந்த இடத்துல, நான் கர்த்தருக்கு, நான் வாக்குக்கு, என்னுடைய வாக்குக்கு மீறி நீ செஞ்சதுனாலதான் இந்த காரியம் நடந்தது, தேவன் நம்மளோட பேசாம இருக்கிறாரு, அதனால நீ சாகத்தான் வேணும் அப்படின்ட்டு தன் மகனை கூட கொலை செய்யறதற்கு தயாராக சவுல் வந்து காணப்பட்டவராக இருந்தார். இதை வாசிக்கும் போது ஐயோ, சவுல் எவ்வளவு ஸ்பிரிச்சுவல் பர்சன்ல, அதாவது கர்த்தருக்கு கொடுத்த வார்த்தையை தன் பிள்ளை மீறினா கூட கொலை செய்கிற அளவுக்கு ரொம்ப வைராக்கியம் நிறைஞ்சவர் போல இந்த இடத்துல காணப்படுது. ஆனா ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அதே 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 19வது வசனம், இப்படி சவுல் ஆசாரியனுடைய பேசையில் பெலிஸ்தரின் பாளையத்தில் உண்டான கலகம் வர வர அதிகரித்தது. அப்போது சவுல் ஆசாரியனை பார்த்து இருக்கட்டும் என்றான். அப்போ அவங்க எல்லாருமே இஸ்ரவேல் பாளையத்துல இருக்கும்போது யோனதான் முன்கூட்டியே போய் பெலிஸ்தருடைய பாளையத்துல பெரிய கலகம் வரும்போது அப்போ சவுல் என்ன நினைக்கிறாரு, ஆகியா, அதாவது ஆசாரியனை பார்த்து தேவனுடைய பெட்டியை கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்து தேவன்கிட்ட விசாரிக்கிறதுக்கு முன்பாகவே பெலிஸ்தருடைய பாளையத்துல கலகம் பெருசாகுது, ஜெயம் இஸ்ரவேலுக்கு கிடைக்க மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சவுல் என்ன சொல்றாரு, இருக்கட்டும் இருக்கட்டும், நாம போய் யுத்தத்தை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு போய் யுத்தத்தை செஞ்சிருவாரு. ஆனா இப்போ இந்த யுத்தத்தை திரும்ப செய்யணுங்கும் போது கர்த்தருடைய சமூகத்துல போய் நம்ம ஜெபிச்சு உத்தரவு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதாவது ஜெயம் கிடைக்கும் அப்படிங்கிற நிச்சயம் இருக்கும்போது பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப ஜெபிக்கணும் இப்ப ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு விட்டுட்டு இனி திரும்ப ஒரு யுத்தம் பண்ண போறோம், இப்ப ஜெயம் கிடைக்குமோ என்னமோன்னு தெரியாது, அதனால கர்த்தர்ட்ட நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு போகலாம் அப்படின்ட்டு சவுல் நினைக்கிறார். இதுலயே எவ்வளவு முரண்பாடு இருக்கு பாத்தீங்களா அவருடைய செயல்ல. அப்போ கர்த்தரை ஒரு தேவைக்காக பயன்படுத்துகிறது போலதான் இந்த இடத்துல சவுலுடைய பிஹேவியர் காணப்படுது. இதுக்கு முன்பாக கூட கில்கால்ல ஒரு 7 நாள் காத்திருங்க அப்படின்ட்டு சாமுவேல் சொல்லும் போது கூட ஜனங்கள் தன்னை விட்டு சிதறி போகிறதுனால அவரே ஒரு ஆசாரியனை போல சமாதான பலிகளை அவரே கொடுக்கிறார். அதுக்கப்புறம் சாமுவேல் வந்த உடனே புத்தியீனமா செய்துன்னு சத்தம் போடுறார். இப்படி சவுல் தான் தன் கையால தான் மீறின காரியம் அநேகமாக இருக்க, பிறர் செய்த குற்றத்தை, அது மகனாக இருந்தாலும் அவனுடைய குற்றத்தை பெரிதுபடுத்தி கொலை செய்கிற அளவுக்கு அவர் வந்து இந்த துணிகரத்துக்கு அவர் வந்து போகிறத பார்க்கலாம். அதாவது ஏன் மிஸ்டேக்கை நான் ரியலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத விட்டுட்டு மற்றவங்களுடைய மிஸ்டேக்னால்தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்ததுன்னு பிளேமை மற்றவங்க மேலே போடுறது, அது என்னைக்குமே கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். என்னைக்குமே நாம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்காம போறோம் அப்படின்னு எப்போ கர்த்தருக்கு தெரியுதோ அவர் ரொம்ப விசனப்படுகிற ஒரு காரியமாக அது காணப்படுது. அப்ப இந்த இடத்துல சவுல் செஞ்ச காரியம் வெளியரங்கமா பார்க்கும்போது பிள்ளையை கொலை செய்கிற அளவுக்கு கூட துணிகிற ஒரு வைராக்கியம் நிறைந்த ஒரு ஆவிக்குரியனை போல காணப்படுது. ஆனா இந்த சவுல் இதற்கு முன்பாக ஏற்பட்ட போராட்டத்திலேயே அந்த போர்லயே கர்த்தர்ட்ட விசாரிக்கணும்னு இருதயம் இல்லாதவனாக அவன் வந்து காணப்படுகிறான். எவ்வளவு மாய்மாலமாக அவன் நடக்க நடக்க கர்த்தருடைய கண்கள்ல அவன் ரொம்ப விசனம் அடைகிற ஒரு பர்சனாக சவுல் வந்து போய்கிட்டே இருக்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ சவுலை போல நம்மளும் நிறைய நேரம் ஒரு காரியம் வந்து நடக்குது அப்படின்னா அதற்கு காரணம் நம்ம வேற யாரையோ கை காட்டிடுவோம். குடும்பத்துல ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னா நான் நல்லா தான் ஜெபிக்கிறேன், என் குடும்பத்துல இருக்கிற மத்தவங்க அதுக்காக இசைந்து வரமாட்டேங்கிறாங்க, அதனாலதான் குடும்பத்துல இந்த போராட்டம். என்னுடைய கணவர் வந்து குடும்பத்துக்கு ஒரு ஜெப வீரனா இல்லை, அதனாலதான் இந்த பிரச்சனை. என் மனைவி வந்து வேதம் வாசிக்கிறவளாக காணப்படலை, அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்ட்டு இந்த பிரச்சனைக்கு நாம தான் முழு முதற் காரணமாக இருந்திருப்போம். ஏன்னா நம்மளை நாமே நிதானித்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். நாம தான் நம்மளை நிதானிக்கிறதே இல்லையே. போன வருஷம் அவங்க என்ன பண்ணாங்க, போன மாசம் அவங்க என்ன பண்ணாங்க, போன வாரம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு மற்றவங்களுடைய குற்றங்களை மறக்காமல் நினைவில் வைத்து எல்லாவற்றுக்கும் ஒரு கோடு போட்டு இணைத்து இதனாலதான் இன்னைக்கு இந்த சூழ்நிலை இப்படி வந்திருக்குன்னு நம்மளால ஈஸியா மற்றவங்களை கை காட்ட முடியும். ஆனா நேற்று நம்ம தவறியோ இல்ல வேண்டுமென்றோ செய்த ஒரு காரியத்தை கூட நம்ம ஈஸியா மன்னிச்சு மறந்துட்டு இன்னைக்கு அதற்கான எந்த சூடமே இல்லாதது போல நம்ம காணப்படுகிறோம். நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை வருதுன்னு நம்ம ஃபீல் பண்றோம் அதுனா அதுக்கு முழு முதற் காரணம் முதல்ல நான் எந்த விதத்துல அதற்கு காரணங்கிறத தான் நம்ம ஆராயணும். அந்த இடத்துல யோனதானை குற்றப்படுத்த சவுல் துணிந்தாரு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சவுல் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்திருந்தாருன்னா இனி அடுத்த பாவம் செய்யாம கூட சவுல் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா பிறரையே பார்த்து கொண்டு தன்னை எந்த காரியத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காததுனாலதான் சவுல் பின்னாட்கள்ல முற்றிலுமாக இஸ்ரவேலின் ராஜாவாக இல்லாதபடி தேவனால புறக்கணிக்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். வெறுமனே தேவனால ரட்சிக்கப்பட்டது மட்டும் இல்ல, அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டது மட்டும் இல்ல, அடுத்தடுத்து வளர்றதுக்கு நாம தான் பிரயாசம் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது நம்மளை. நான் என்ன பண்ணேன், என்னால என்ன என்ன மாற்றம் கொண்டு வர முடியும், நான் இன்னும் எப்படி மாறணும், குடும்பத்துல வேற யாருமே ரட்சிக்கப்படலையா, நான் இன்னும் என் ஜெபத்துல எப்படி முன்னேறணும், குடும்பத்துல எல்லாரும் முரட்டாட்டம் பண்றாங்களா, நான் என் ஜெப வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு changes should start from us first, not outside. அப்போ நம்மளை நாம் நிதானிக்க பழகிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம் மூலமாக குடும்பத்திலையும் சரி சுற்றியும் சரி நிறைய மாற்றம் நடைபெறும். ஆனா நாம நம்மளை நிதானிக்கல அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருடைய குற்றங்களையும் நம்ம சுட்டி காட்டிக்கொண்டே இருந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் குடும்பத்திலையும் நம்ம சூழ்நிலையிலையும் மாறப்போறதே இல்லை. நம்மை நாம் மாற்றுவோம். கர்த்தரிடம் அதற்காக ஜெபிப்போம். God bless you.